நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நான் 84இலிருந்து தேனி உரமுறையில் மெம்பராக சேர்ந்தேன். அதன் பிறகு பெண்கள் பள்ளியில் மெம்பராக இருந்தேன், ஆண்கள் பள்ளியில் மெம்பராக இருந்தேன். கடைசியில் தொடக்கப்பள்ளியில் 90இல் செயலாளராக பணியாற்றினேன். அப்போ பிள்ளைகளை நல்லா ஒரு 950 பிள்ளைகளை சேர்த்தேன் DO சப்போர்ட்டில், ஏழை பாளைகளுக்கு எல்லாத்துக்கும். அதே மாதிரி சத்துணவில் சேர்த்து விட்டேன். அதன் பிறகு அச்சாட்சியில் ஒரு 9 வருஷம் பணியாற்றினேன் செயலாளராக. அதன் பிறகு இப்போ கல்வி உதவியில் செயலாற்றிக்கிட்டு இருக்கேன் 6 வருஷமாக. காமராஜருக்கு நூற்றாண்டு விழா தொடக்கப்பள்ளியில் கொண்டாடினோம். அது நம்ம தலைவர் வந்து நல்ல முறை ராஜமோகன் ஆட்சி நல்ல முறையில் செயல்பட்டு சாலமன் பாப்பையா அவர்கள் நல்ல முறை இது நடத்தினார். அதன் பிறகு கல்வி உதவியில் பலவடிக்கும் செயலாளர் இருக்கும்போது யூனிஃபார்ம் இலவசமாக கொடுத்தோம். 90 போன வருஷம் குழந்தைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு ஒரு 500 பிள்ளைகளுக்கு கல்வி உதவி அதோடு சரி சார்.
என் பெயர் கணேசன். நாங்கள் கிட்டத்தட்ட அந்த நகருக்கு வந்து 4வது தலைமுறையாக கடந்து இப்போ 5வது தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களது பாட்டியா காலத்திலிருந்தே நாங்கள் இந்த தேனி நகருக்கு குடிபெயர்ந்து வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது இருக்கிற நமது பத்திரகாளி மண்டபத்தின் அந்த காலி இடம் என்பது எங்களது பெரிய ஐயப்பா அவர்களால் தானமாக வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வாகும். இது போன்ற பல கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்து நாங்கள் குடியிருந்து வருகிறோம். நூற்றாண்டு கண்ட தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையின் பொதுக்குழு உறுப்பினராக கடந்த 38 ஆண்டுகளாக நான் இருந்து வருகிறேன். எங்களது பணி கல்வி உதவி வழங்கும் குழு. இது கிட்டத்தட்ட நமது உறவின் முறையில் உள்ள பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற மற்றும் தாய் தகப்பனை இழந்த மாணவர்களை கண்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கும் பணியாக நமது உறவின் முறையின் சார்பாக அமைக்கப்பட்டதுதான் இந்த கல்வி உதவி வழங்கும் குழு. இந்த பணியினை நாங்கள் இன்றைய தலைவர் அண்ணன் ராஜமோகன் அண்ணாச்சி மற்றும் உபதலைவர் பி கணேஷ் மற்றும் பொதுச் செயலாளர் எம் ஆனந்தவேல் அண்ணாச்சி மற்றும் பொருளாளர் பழனியப்பன் அண்ணாச்சி அவர்களின் வழிகாட்டுதல் படி சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக இந்த பணியை நாங்கள் செய்து வருகிறோம். இது நூற்றாண்டு கண்ட உறவின்முறை என்பதால் கிட்டத்தட்ட மற்ற நீங்கள் ஊரில் கம்பேர் பண்ணுறப்ப தேனியோட உறவின்முறை வந்து மிகவும் மிகப்பெரிய ஒரு உறவின்முறை, ஒரு பெரிய ஆலமரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வந்துட்டு. அனைவரும் பாராட்டும் விதத்தில் இன்றைய நிர்வாகங்கள் சிறந்த முறையில் அனைவரால் பாராட்டப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் பல ஆண்டுகள் தொடர்ந்து இதுபோல பல சேவைகளை எங்களை போன்ற நபர்களை வைத்து செய்து இன்னும் நல்ல பெயர்களை பெற்று இன்னும் ஒரு 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஆர் செண்பக பாஸ்கரன். நான் வகிக்கிற பதவி வந்து தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் முறைக்குள்ள கல்வி உதவி வழங்குள்ள இணைச் செயலாளராக இருக்கிறேன்.
என்னுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா போடி திருமலாபுரம். என்னுடைய பெற்றோர்கள், அவங்க அப்பா அம்மா, அவங்க அம்மாவோட அப்பா அம்மா, அப்பாவோட அப்பா அம்மா எல்லாருமே போடி திருமலாபுரத்தை சேர்ந்தவங்க. நான் சின்ன வயசுலேயே போடியில் படிச்சுட்டு இங்கே வந்து சின்ன வயசுலேயே தொழில் ரீதியாக இந்த பக்கம் தேனிக்கு குடி புலம்பெயர்ந்த ஆள் நான். இங்கே உரையின் முறையில் எனக்கு இணைக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடச்சிச்சு. அதாவது வடவுதுப்பட்டி காலேஜ் வளாகம் வந்து தூய்மை பண்ணுறதுக்கு எங்கள் நண்பர்கள் எல்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் இணைஞ்சு போகும்போது எங்கள் உரைமுறை பெரியவர்கள் பார்த்தாங்க, நமக்கு ஒரு வாய்ப்பு இதில் இணையிறதுக்கு அன்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதில் இணைஞ்சு அன்னைக்கு இருந்து பணியாற்றி வர்றேன். முத முத சிபிஎஸ் ஸ்கூலில் 3 வருஷம் கமிட்டி மெம்பராக இருந்தேன். அடுத்து தேனி மேலப்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு 3 வருஷம் கமிட்டி மெம்பராக இருந்தேன். அதுக்கு பிறகு எடமால் தெருவில் இருக்கக்கூடிய வித்யாலயா இதில் ஒரு 3 வருஷம் கமிட்டி உறுப்பினராக இருந்தேன். இப்போ கல்வி உதவி மூலங்களை இணை செயலாளராக பணியாற்றிக்கிட்டு வர்றேன். ஏதோ எனக்கு கொடுத்த வாய்ப்பை செவ்வனே செய்து வர்றதா நான் நினைக்கிறேன். அதே போல உரைமுறை பெரியவர்களை பார்த்தா நமக்கு முன்னால யார் யார் இருந்தாங்கிறத இப்போ நடப்புல இருக்கிறவங்களோட நம்ம பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எஸ்கேபி பாலனாச்சி இருக்கும்போது நான் வந்து இதுல இணைஞ்சேன். அவருக்கு அவருடைய வழியில வந்ததுனால அவரு இங்க இந்த மேலப்பட்ட இந்த நடர் உரையின் முறைக்காக அரும்பாடுபட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கு பிறகு சங்கரகுமாரனாச்சு, இப்படி ஒவ்வொருத்தருடைய சீரிய தலைமையில் நடந்து வருது. இப்ப கடந்த 10 வருஷங்களை பார்த்தீங்கன்னா அவர் அண்ணாச்சி ராஜ்மோகன் ஆச்சி செயலாளராகவும் அடுத்து தலைவராகவும் பொறுப்பேற்ற பிறகு ரொம்ப தீவிர மிக வேகமா வளர்ச்சி அடையுதுங்கிறது என்னுடைய கருத்து. பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருந்த தேனிக்குள்ள வந்தப்ப இருந்த பள்ளி கல்லூரிகள் வளர்ச்சிகளை காட்டிலும் இப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா ஒவ்வொரு பள்ளிகள்லையும் கட்டடங்கள், இப்போ மாணவ மாணவிகளுக்கான தேவையான கழிப்பறைகள் மற்றும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வசதிகள், விளையாட்டு மைதானங்கள் சீரமைப்பு, இப்படி எதை தொட்டாலும் அவங்க கேட்கக்கூடியது அந்த செயலாளர்களும் அவங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இவங்களும் அதை தொடர்ந்து இவங்க கேட்க கேட்க அதை செஞ்சு கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தர் என்ன செய்வாங்க, அவங்க ஸ்கூலுல பார்த்தீங்கன்னா உங்க நிர்வாகத்தின் கீழே எங்கிறதுக்கு அது பண்ணுவாங்கம்பாங்க. ஆனா என்னை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. எய்டர் ஸ்கூலான நம்ம தேனி ஆண்கள் மேல்நிலை பள்ளி ஆகட்டும், பெண்கள் மேல்நிலை பள்ளி ஆகட்டும், தொடக்கப்பள்ளி ஆகட்டும், இதெல்லாம் எய்டர் ஸ்கூல் பார்த்துங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அதுக்கும் பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டுறதுல நான் பாய் ஸ்கூல்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பில்டிங் ஒன்று கட்டினாங்க. 75வது வருஷம் கொண்டாடினாங்க, சிறப்பாக நடத்தினாங்க. இப்போ அதே போல எலிமெண்டரி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 100 வருஷங்களை தாண்டி போய்கிட்டு இருக்குது. அதாவது தொடக்கப்பள்ளி 100 ஆண்டுகளை கடந்து அது தன்னுடைய பிரயாணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா 75வது வருஷத்தை ரீச் பண்ணியிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு முன்னால 2 தலைமுறைக்கு முன்னால இருந்தே இது ஆரம்பிக்கப்பட்ட புள்ளி இன்னைக்கு மிகப்பெரிய விருட்சமா வளர்ந்து நிற்குதுங்கும் போது அதுல நம்மளும் ஒரு புள்ளியா இணைஞ்சு இருக்கிறத நினைக்கும் போது நான் பெருமைப்படுறேன். இது மேலும் மேலும் சிறப்படையும். மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் லைன்ல இறங்கி ஒரு சீரிய பணியை துவக்கி போய்கிட்டு இருக்கிறான். இது மெடிக்கல் காலேஜா வரணும். அதுல நாங்களும் ஒரு சின்ன உறுப்பினராக இருந்து நாங்களும் இதுல பிரயாணம் பண்றோங்கிறத நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாகவும் ரொம்ப ஒரு உண்மையான ஒரு நம்மளும் இதுல ஒரு இருக்கிறோங்கிறத மிகப்பெரிய பெருமையா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் மணிமாறன். எங்கள் அப்பா பேர் பி அருணாசல நாடார். நான் எங்களுடைய பூர்வீகம் வந்து சுரண்டைக்கு பக்கத்தில் சேர்ந்த மரம். எங்கள் அப்பா காலத்தில் நாங்கள் தேனிக்கு, எங்கள் தாத்தா காலத்தில் தேனிக்கு குடி வந்து தேனியில் கிட்டத்தட்ட 100 வருஷமாக குடியிருந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா வந்து இந்த நாடார் உறவின் முறையில் தேவஸ்தானத்தில் நிர்வாகத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் 20 வருஷம் தேவஸ்தானத்து நிர்வாகத்தில் இருந்தார். இப்போ நான் வந்து இங்கே இதில் பொதுக்குழு உறுப்பினராக ஒரு 5 10 வருஷம் 15 வருஷம் 12 வருஷமாக இருக்கிறேன். நான் வந்து கடந்த ஒரு பீரியட் வந்து இப்போ பாய்ஸ் ஸ்கூலில் மெம்பராக இருந்தேன். அடுத்த ஒரு பீரியடு கேர்ள்ஸ் ஸ்கூலில் மெம்பராக இருந்தேன். இப்போ நாடார் சரஸ்வதி கல்வியியல் காலேஜில் இணை செயலாளராக இருந்துக்கிட்டு இருக்கேன் இந்த 3 வருஷமாக. இந்த வந்து எங்கள் அப்பா வந்து இதில் 15 வருஷம் தேவஸ்தானத்தில் பொறுப்பில் இருந்தார். இப்போ நாங்கள் நிர்வாகத்தில் இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ காலேஜ் நான் இங்கே இருக்கிற அண்ணாச்சி தலைமையில், ராஜ்மோகன் தலைமையில், ஓரளவு சிறிய தலைமையில் அவர் பொதுச் செயலாளர் எம் எம் ஆனந்த் இதுலையும், நம்ம உபதலைவர் பி பி கணேஷ் அவர் மேற்பார்வையிலையும், நம்ம பொருளாளர் பள்ளியப்பனாச்சி இதுலையும் நான் இப்போ இந்த பொறுப்பில் இருக்கேன். எல்லோருடைய ஆசீர்வாதத்துலையும் நான் இப்போ அந்த காலேஜ் நிர்வாகம் பண்ணியிருக்கேன். நானும் என்னுடைய செயலாளர் திரு குணசேகரன் கூட சேர்ந்து அந்த நாடார் சரஸ்வதி கல்வியியல் காலேஜை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் காலேஜில் வந்து முதல் பிஎட்டு இருந்துச்சு. இப்போ பிஎட்டு எம்எட்டு ரெண்டுமே இருக்குது. ரெண்டுலேயும் நிறையா பிள்ளைங்க டீச்சர்ஸுக்கு இதுக்கு நாங்கள் கரெக்ட் பண்ணி டீச்சர்ஸை ரெடி பண்ணி இப்போ எல்லாருங்களுக்கும் நம்ம நாடார் சரஸ்வதி கல்வியில் படித்த டீச்சர்ஸ் நிறையா நிறுவனங்களில் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேனியில் இருக்க எல்லா நிறுவனங்கள்லையும் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம நாடார் சரஸ்வதி கல்வியியல் நிறுவனம் சிறிய உழைப்பில் இருக்க வர்ற மாணவர்களை நல்ல முறையில் படிப்பில் தேர்ச்சி செய்து அவர்களுக்கு உண்டான வழிமுறைகளை காமிச்சு கொடுத்து எங்கள் காலேஜில் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சு இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செஞ்சு நாங்கள் காலேஜை நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அது இன்னும் மேலும் மேலும் வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு உறுதியாக இருக்குது. அது மாதிரி நமது ஒரு உறவின் முறையில் மேலும் மேலும் பல வளர்ச்சிகள் அடைந்து இன்னும் பல இமயங்களை கடந்து வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.